அப்ப வைஷ்ணவத்துல எங்க இருக்காங்க? ஸ்ரீமுஷ்ணம் வராக பெருமாள் அப்படின்னு ஒரு கோவில் இருக்கு. விருதாச்சலம் பக்கத்துல ஸ்ரீமுஷ்ணம் வராக பெருமாள், சால கிராமத்தாலேயே ஆன பெருமாள், வராக முகம், இடுப்புல கை வச்சிட்டு இருப்பார் கம்பீரமா, ராஜ கம்பீரமா. அந்த வைஷ்ணவ ஸ்தலத்துல சப்த மாதர்களோட வாராகி அன்னை இருக்கிறார். அதே மாதிரி சக்தி வழிபாடு நங்கநல்லூர் ராஜராஜேஸ்வரி, அங்கேயும் அம்பாள் இருக்காங்க. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? மூன்று வகையிலுமே அம்பாளோட வழிபாடு உண்டு. சைவம், வைஷ்ணவம், சாக்தம், இந்த மூணுமே உண்டு. இந்த சப்த மாதர்கள்ல ஐந்தாவது ஆளாக இருக்கக்கூடியவர் தான் வாராகி அன்னை. அது யார் இப்ப சப்த மாதர்கள்? சப்த கன்னி வேற, சப்த மாதா வேற. சப்த கன்னினா அந்தர கன்னி, ஆகாச கன்னி, ஜலந்திர கன்னி, ஜால கன்னி அப்படி சொல்லி 7 பேர் கன்னி, சமுத்திர கன்னி அப்படின்னு சொல்லி 7 பேர் இருப்பாங்க. இங்க சப்த மாதர்கள் யாரு அப்படின்னா, லலிதா பரமேஸ்வரி யுத்தங்கள் செய்யும் பொழுது, அசுரவதங்கள் செய்யும் பொழுது ஒவ்வொரு ஆண் சக்தியிலிருந்து உருவானவர்கள் தான் இந்த சப்த மாதர்கள். அதுல முதலிலிருந்து தோன்றியவள் பிரம்மி, பிரம்மாலிருந்து தோன்றிய அம்மா. 4 முகம் இருக்கும். பிரம்மாக்கு அன்னப்பறவைதா வாகனம், இவங்களுக்கும் அன்னப்பறவைதா வாகனம். அடுத்தது மாகேஸ்வரி, சிவபெருமான்ல இருந்து உருவானவங்க. நம்ம உடம்புல பிரம்மி வந்து தோல் தேவன். நம்மளோட தோலை பாதுகாக்கணும்னு சொன்னா பிரம்மியோட அனுகிரகம்.